அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jayam Venugopal. One minute rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகம். ஒரு ஜாதகம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜாதகமாக இருக்கணும்னா அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இந்த மூவரும் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் இல்லாமல் இருக்கணும். அவர் ஜாதகத்தில் லக்னாதிபதியோ அல்லது ராசி அதிபதியோ யோகியாகவோ கர்ணநாதனாகவோ வந்திருக்கணும். அவர் ஜாதகத்தில் பிறந்த திதிக்குண்டான கிரகம், யோகி, பிறந்த கிழமை, இந்த அமைப்புகள்லாம் மேக்சிமம் ஏதாவது ஒரு கிரகமாக இருக்கணும். அது ரொம்ப நல்லது. காரணம் என்னென்னா, எந்த ஒரு விஷயமும் ஜாதகத்துக்கு சிந்தாமல் சிதறாமல் கிடைக்கும். அந்த யோகி, கர்ணநாதன், பிறந்த கிழமை அதிபதி, திதி அதிபதி இவர்கள் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்துவிட்டால் இதை போல ஒரு ஜாதகம் இருக்க வாய்ப்புகள் குறைவு. காரணம் என்னென்னா, அனைத்து விதமான சிறப்புகளும் ஜாதகருக்கு நடக்கும். நன்றி, வணக்கம்.